ரெண்டு கண்ணம் எத்தாரன் நான் நேற்று தான் பார்த்தேன் பண்ணப்பட்ட லெட்டர் உண்டு டாக்டர் லால் பராம்பட்டிய இஸ் லைக் மை ஃபாதர் அன்பார்ச்சுனேட்லி வாஸ் சோல்டு வந்து I won't change. என்ன கவலைன்னு சொன்னால் பெனபடி சார் பெனபடிஸை த அப்பா அப்பா நினச்சிட்டு இருந்தேன் இட்ஸ் ஓகே பீப்புள் சேஞ்ச் யூனோ இட்ஸ் ஓகே ஐ எம் என்ஜாய் மை ஹாலிடே எந்த ஹாஸ்பிட்டலாக அடுத்த வாரேன்னு சொல்லி சண்டை பிடிச்சிட்டு இருக்கேன் நான் நினைக்கிறேன் இனி அடுத்த ஹாஸ்பிட்டலுக்கு வர சான்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன் இன்கொயரி ஃபோன் பண்ணி அது வந்து நான் நினைக்கிறேன் அந்த நேரம் இருக்கேக்கில்லையே அதாவது நான் சாவச்சேரியில் வெள்ளிக்கிழமை தனியாக பேஷன்ஸ் பார்த்துட்ருக்கேக்குள்ளையே இவங்க இன்கொயரியை ஃபோன் பண்ணி இன்கொரிக்கு வந்து ஒரு நாலஞ்சு பேர் வந்து வந்திருந்தவ பட் இன்கொயரிக்கு வளமையாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறது நான் இருந்து இப்போ இருந்து ஒவ்வொரு ஒரு இதாக எடுத்து தான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறது பட் நான் அவங்களே சொன்னேன் திஸ் இஸ் மை ஆஃபீஸ் அண்ட் தென் ஐ ஐ ஐ ஐ ஐ ஏஓஎம் சிசியும் கால் பண்ணி போட்டு இவைக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் அவ்வளோ தேங்க் கொடுங்கோன்னு சொல்லி போட்டு നാൻ വന്ന്സ് പാക പോയിട്ട് അതർസ് ഡയറ്റ് വെലസിസ് ആക്തി ഇരുന്നൂറ് ഓപിടി പേന്റ്സ് അതിൽ പാകക്കൂടി പാർട്ടി മോർജൻറ്റാ എല്ലാരും പാർട്ടി ഒരു മനുഷ്യനായും പാകക്കൂടി ഏർജൻറ്റാണ് എല്ലാവരെയും പാട്ട് നോർമലാണ് നാർമൽ ബികാസ്റ്റ് ബട്ട് സിംഗിൾ പേർസൺ യുനോ കൈൻഡ് അനേബിൾ ஸோ தேட் ஹாஸ் ஹேப்பன்ட் நந்தை நேற்று தான் அந்த லெட்டர் பார்த்து நான் எனக்கு அது சரியான சந்தோஷம் அந்த பேக் டேட் பண்ண பட் அந்த லெட்டர் எடுத்திருக்கீங்க எடுத்திருக்கிறீங்க தட் ஆல்சோ வெரி ஃபைன் தட் ஆல்சோ வெரி ஃபைன் அது வந்து கொடுத்துருக்கேன் லால் பண்ண அப்படியே சார் நான் நான் இப்போ கூட லீகலாக சேலஞ்ச் பண்ணலாம் அது வந்து ஃபோ ஃபோ செக்ரட்ரின்றதான் எழுதிருக்குது அது அது வந்து செக்ரட்டரிக்கு தான் சைன் பண்ணியிருக்கேன் பட் தே ஆல்சோ வாண்ட ஒருத்தருக்குழு விருடா கவலையா சரியில விதின் ஒன் டே ஜென்ரேட்டர் பண்ணி கொடுத்துருக்கீங்க சந்தோஷம் அப்படியே அந்த ஜெனனா ஸ்போர்ட் வந்து என்ன சொல்லிட்டு இருந்தீங்க பேஷன்ஸ் பாய்வாங்க பாய்வாங்க பாய்வாங்கன்னு சொல்லி சிம்பிளா சொல்றேன் ஏன்னா அந்த சோட் வந்து மேலே கொண்டு போனது காரணம் மூன்றா ரெண்டாவது மாடி கொண்டு போனது காரணம் வந்து என்னென்னு சொன்னால் நார்மலாக ஒரு டெலிவரி ஒன்று நடக்க ஒரு இன்டர்னல் ப்ளீடிங் ஒன்று வந்துச்சுன்னு சொன்னால் நாட் ஆல் த டைம்ஸ் ஐ ஸ்போக் லோட் ஆஃப் பீப்புள் ஐ டிட்டோஸ் ஜினனோப்ஸ் எனக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற இருக்கிற ஆக்களுக்கு வடிவ விளங்கும் ஒரு ஜூட்ரஸுக்கு இன்டர்னல் ப்ளீடிங் கொண்டு வந்துச்சுன்னா ஒரு க்ளட் ப்ளாக் பண்ணிட்டு இருந்துச்சுன்னா வந்து உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது அதாவது ஆக்டிவ் ப்ளீடிங்காக தெரியாது பட் ஒரு ப்ளட் ரெண்டு அதாவது வந்து அவுட் ஃப்ளோ அதாவது ப்ளடட் அவுட் ஃப்ளோ ஐ மீன் இன்ஃப்ளோன் வச்சுக்கொள்ளுமா இன்ஃப்ளோ அது இருக்கு ரத்தம் பாருது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மில்லி லீட்டர் இப்போ மினிட்ஸ் ஸோ உங்களோட உடம்புல வந்து ஏழு மில்லி லிட்டர் தான் ஏழு லீட்டர் தான் மேக்ஸிமம் இருக்குது ஸோ இட்ஸ் அபவுட் ஃபோர்டீன் மினிட்ஸ் டு லூஸ் அ லைவ் அதால நான் ஜோதிச்சேன்னா ட்ரான்ஸ்பன் ரைஸ்னோட ஆப்ஷன் வில் வில் டு ட்ரெயின் டாக்டர்ஸ் அதோட அங்கே வந்து ஜினோப்ஸ் போர்டை வந்து பார்த்துட்டு இருந்தவை வந்து யாரு சர்ஜிக்கல் டாக்டர்ஸ் வித் வித் ஓ வித் அவுட் ஐ டோன்ட் நோ வித் அவுட் வித் வுட் ட்ரைனிங் கைண்ட் ஆஃப் ட்ரைனிங் இஃப் யூ ஹாஸ் மீ டு மேனேஜ் ஜினோப் பேஷன்ஸ் ஐ வாண்ட் பிகாஸ் இஸ் வெரி சென்சிட்டிவ் ஜினோம்ஸ் பேஷண்டை பார்க்குறது சரி சென்சிட்டிவ் தாடி மீசே எல்லாம் வந்துட்டு ஐ ஐ வாஸ் என்ஜாய் மை ஹாலிடே சாரி ஃபார் மை அக்லி ஃபேஸ் வில் ஐ வில் கம் பேக் പ്രൌഡ്ലി ഐ വില് ആൻസർ യുവർ കോൾ ടുഡേ അൻ്റ് ഐ ഐ ആം ആൽമോസ്റ്റ് റെഡി ടു കിവ് മൈ റിസികനേഷൻ ലെട്ടർ ഇഫ് യു വാൻറ്റ് സമ്പടി സെറ്റ് ലൈക് ഐ ഡോ ഹവ് എ ഡിഗ്രി ഡോക്ടർ മുരളി വല്ല വണക്കം ഫേസ്ബുക്കിൽ പോട്ടിരിക്കും അതെ വേറെ അലികേഷൻസ് ഒന്നും എനിക്ക് എന്താ സന്തോഷം വേണ്ട மீன் அடிச்சு விட்டுருக்காங்க நான் நான் எந்த ஹோஸ்டலுக்கு வரேன் நான் நினைக்கல என்ன அட்மினிஸ்ட்ரேஷன் செய்ய வேணும்னு சொல்றேன் பிகாஸ் இஸ் கரப்ட் எந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரே டிபெக்ஸ் அடிச்ச மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்ல ஒரு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டரா ஒர்க் பண்றதை விட நான் நினைக்கிறேன் ஐ கேன் டூ சம் பிஸ்னஸ் கைண்ட் ஆஃப் யூனோ ஐ கேன் ட்ரோ சம்திங் அண்ட் சலுட் நான் நினைக்கிறேன் நீங்க வேண்டுமீங்க நினைக்கிறேன் நான் ரோட்லயே அங்கே இருந்து வித்துட்டு இருந்தா நீங்க வேண்டாம் போயிடுவீங்கன்னு நான் நினைக்கல நீங்க வேண்டுவீங்க நினைக்கிறேன் எனக்கு செனம் சாப்பாடு போட சாப்பிடும் எனக்கு ஒரு என்னட்ட வந்த கடைசியாக கேட்ட விஷயம் யூ ஒன்ட் திங்க் அபவுட் யுவர் கேரியர் ஆர் பீப்புள் தே சேலஞ்ச் பீப்புள் தமிழ்ல சொல்றேன் வந்து எனக்கு எடுத்த சேலஞ்ச் வந்து உட வேலை இல்லாமல் போயிரும் அண்டு நீங்களும் ஒரு சிஸ்டத்தை மாற்ற வேணும் என்று சொன்னா அந்த சிஸ்டத்தை உடைக்க வேணும் உடைக்காம என்னோட மாத்துறது அந்த சிஸ்டத்தை உடைக்கணும் அதை உடைச்சிருக்கிறேன் நான் இப்போ நான் ஜாழ்ப்பாணத்தில் வந்து டாக்டர்ஸ் கிணர் ஜிஎம்ஓ காப்பாசம் ரிமூவ் பண்ணி போட்டு போயினமன்ற சொல்லி அது வெற்றி நான் வெண்டு கிணநாள் ஆயிடுச்சு நான் இல்லை பப்ளிக் வெண்டு கிணநாள் ஆயிட்டு நீங்கள் ஓடி ஓடித்துடுறீங்கன்னு கேள்விப்பட்ட நான் ஹாஸ்பிட்டலில் வந்து நோமலாக கொண்டு வரத்துக்கு நான் எந்த எந்த என்ன விரும்புகிற ஒரு த தமிழ் சனம் வாழ்க்கையில் அந்த இருபத்தஞ்சி டாக்டர்ஸ் கிட்டவும் போகாது கதைக்காது பிரச்சனை ஐ நோ தேட் எனக்கு அது தெரியும் உதயசீலன் மீறி வெல் டாக்டர் உதயசீலன் அண்ணா யூ ஆர் தன்லி பர்சன் நோ மீ வெரி வெல் சோ ரைட் திங்ஸ் கரெக்ட்லி ஐ ன்ட் நோஸ் ரிட்டர்ன் சம்திங் பட் ஐ ட்ரஸ்ட் டிம் ஐ டோன்ட் நோ வாட் இஸ் மேட் கைண்ட் ஆஃப் யூனோ என்ன செஞ்சுருக்கான்னு சொல்லி தெரியல அந்த வீடியோவில் நான் என்ன பார்க்கல பார்க்கறதுக்கு டைம் இருக்கேல நான் நினைக்கிறேன் அந்த உலக தமிழினமே ஒருத்தனோட கதைக்கிறதுக்கு ஒவ்வொரு நிமிஷம் கோல் எடுத்துட்டு இருக்கேன் நினைக்கிறேன் எனக்கும் ஒரு ஃபோன் தான் இருக்குது அந்த சாம்சங் ஃபோன் ஜோசிக்கும் என்னத்துக்கடா இவன்ட் கையில் வந்து மாட்டினு சொல்லி ஒரு ஃபோன் தான் இருக்கு என்னட்ட அதில் வந்து இல்லாட்ட கோல் மான்சவானியலா உங்கள்ட காலில் பிடிச்சி மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் ஐ வில் கோல் எவ்ரி சிங்கிள் பர்சன் மை டேக் சம் டைம் இது கொஞ்சம் நாள் எடுக்கும் ஒவ்வொரு ஆளுக்கும் நான் அடிச்சு நான் கதைப்பம் சாப்பிடுவோம் உண்டா பாட்டி போடுவேன்டா பாட்டி போடுவேன் நான் நான் மனசர் தானே நான் ஒன்று சொல்லியில் நீங்கள் பாட்டி போடக்கூடாது என்ஜாய் பண்ணக்கூடாது நான் சாதாரணமான ஒரு ஜதார்த்தவாதி சரிதானே நான் வந்து ஒரு ஜதார்த்தவாதி நான் ஒரு மிதவாதி இல்லை நான் கேட்டு கொண்டது எயிட் டு ஃபோர் ஒர்க் பண்ணுங்கிறேன் ராசா ஃபோர் ஓ கிளாக்கு போய் நீங்கள் பிடுங்க ஒரு என்னென்னா செய்யுங்க பட் இங்கே ஒரு இருநூறுவா காசோட வர பேஷண்ட்டை எக்ஸ்ரே எடுக்க இயலாது அங்கே தான் கிளியரான எக்ஸ்ரே இருக்குது அங்கே டிஜிட்டல் எக்ஸ்ரேன்னு முறிஞ்சா அல்லது பேக் பெயின்னு சொன்னால் சம்டைம்ஸ் யூனோ தேர் இஸ் நத்திங் யூ கேன் சி இன் த எக்ஸ்ரே சம்டைம்ஸ் யூ கேன் சி எவ்ரிதிங் அண்ட் ஐ டவுட் வித் யூனோ யுவர் கிளினிக்கல் ஜட்மெண்ட்ஸ் கரெக்ட் பட் நீங்கள் எல்லா பேக் பெயினையும் ஜாழ்ப்பாணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எல்லா நீ பெயினையும் ஜாழ்ப்பாணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இரவோட இரவா இருந்த பேஷன் எல்லாத்தையும் ஆம்புலன்ஸ்ல அனுப்பி அடுத்த நான் விடிய காலம் வந்து பேஷண்ட்ஸ் திருப்பி வருது ஐயா என்ன ஜாழ்ப்பாணம் போறீங்களா வீட்டை போகிறீங்களான்னு கேட்டவன் நான் வீட்டை செருலைடிஸ் பேஷன் உண்டு இந்த பாவம் உங்களை விடாது பட் நீங்கள் எல்லாருமே டிரான்ஸ்ஃபர் கட்டு கொண்டிருக்கேன்னு நினைக்கிறீங்க சனமன் உங்களை தேடும் நீங்க யாரு அங்க என்ன செஞ்சீங்க சாவச்சு இல்ல மூன்று நாள் இப்ப என்ன கவலைடா அந்த இன்குவரி வந்து அந்த மூன்று நாள் காப்பாத்தினவனுக்கு இதுதான் போட்டிருக்காங்க இன்குவரி அந்த மூணு ஒரு ஹியூமன் ரைட்ஸ் எனக்கு தெரியும் ஸ்ரீலங்காவில் ஹியூமன் ரைட்ஸ்ன்ற என்ற சாமான இல்ல டாக்டர் மிஸ்டர் கனகராஜ் ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் நோதன் ப்ராவின்ஸ் நீங்க இதை பார்த்துட்டு இருப்பீங்க நினைக்கிறேன் நான் உங்கள்ட்ட சும்மா கேட்கறது இதே உங்கள்ட அம்மா அப்பா வந்து விட்டுட்டு போயிருந்து அம்மா ஒரு ஆக்சிடென்ட்ல வந்து இருந்தால் இந்த அதாவது இந்த ஒரு ஒரு அண்டைக்கு ஒரு கைண்ட் ஆஃப் ஆக்சிடெண்ட்டோடு நடந்திருந்து ஒரு பேஷண்ட் டெத்தாக இருந்தால் அவன் சொல்லியிருப்பேனும் அர்ச்சுனாவால் தான் செத்த ஆண்டு நானும் சொல்லியிருப்பேன் அர்ச்சுனா தான் செத்தேண்டு அதுதான் அவைக்குமே எனக்கு உள்ள வித்தியாசம் ஒருத்தருக்கும் ஒரு ஒன்று நடக்கல அந்த போராட்டம் ஒருத்தருக்கும் ஒரு கீறலம் இல்லாமல் கடைசியாக திரும்ப அவன் சொல்கிறேன் முழுப்படியில் நின்று முழு குப்பையும் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால பொறுக்கி எல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு தான் போனவாங்க எனக்கு எனக்கு தெரியும் அவங்களை அடிச்ச அண்ணா முழு குப்பையும் இந்த சாதாரணம் இருக்கு அந்த ஒரு போராட்டம் இறங்க வரலாறுல போலீஸாரும் பொதுமக்களும் வந்து கை குலுக்கி போன வரலாறே இல்லை எஸ்எஸ்பி லூசியன் நினைக்கிறேன் சார் உங்களுக்கு தமிழ் தெரியுமோ இல்லை நீங்கள் இதை பார்த்து கொண்டிருப்பீங்க நினைக்கிறேன் இல்லாட்டி யாராவது சொல்லுங்க சார்ட்ட இஸ் எ நைஸ் பர்சன் இஸ் அ பாஸ்கெட் பால் பிளேயர் ஹீ இஸ் கைண்ட் ஆஃப் ஸ்போர்ட் மேன் அதால தான் ஹி ஆஸ்மிஷ் இட் இன் அ குட் வே Then I said, give me the mic, I will do it. செட் நோண்ட் நோ கேன் பீப்பிள் சைமன் அடிச்சு பாருங்க உங்களுக்கு வலது பக்கத்தில் உள்ளாலையும் உங்களுக்கு இடது பக்கத்துள்ளாலே வடிவ பார்த்துக்கொள்ளுங்க அதான் அமெரிக்காண்ட நேவி சீலுண்டு அமெரிக்காண்ட மிகப்பெரிய படை என்றது நேவிசியில் அவங்கள்ட இருக்கிற வந்து அவங்களுக்கு படிப்பிக்கிறது வந்து உடபலமோ உலப்பலம் இல்ல மெனப்பலம் அதில் அவங்க சொல்லிக்கான்னு சொன்னா டீம் ஒர்க் ஹெல்ப் ஈச் அது உங்களுக்கு வலது பக்கத்தையும் இடது பக்கத்தையும் பக்கத்தையும் நீங்க பார்த்து உலகம் தென்னைத்தானாவை பார்த்துக்கொள்ளும் அஹ் சாவச்சேரிக்கு திருப்பி நான் வருவேனோ எனக்கு தெரியல வர விடுவினமோ இவைக்கு தெரியல ஜாழ்ப்பாணத்துக்கு வர விடுவினமோ தெரியல இப்பதான் ஹெட்டன்ல இருந்து விக்னேஸ்வரன் சொல்லி ஒரு அண்ணா ஒரு ஆள் தம்பி நினைக்கிறேன் தம்பி ஒரு ஆள் காட்சா நான் ஹெட்டன்னுக்காண்டியே செத்தால் ஹட்டனில் ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் இரவு பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியில் இருக்கே டென்டல் ஃபேக்கல்ட்டியில் இருக்க கிளாஸ் எடுத்திருக்கேன் ஹெட்டன் யாராக இருந்தால் தெரியும் எனக்கு ஃபாத்திமான ஒரு ஃபுல்லே உண்டு வந்து எங்கள் இஸ் நோ ஒர்க்கிங் அட் மெஸ்கலியா ஹாஸ்பிட்டல்னு சொல்லி கேள்வி பண்ணான் ஷீ கால் பேக் டாக்டர் சத்யமூர்த்தி ஆல்சோ லுக்கிங் அட் திஸ் கவல் சர் கமிங் லூஸ் மை ஜாப் பட் ஐ வில் லுக் ஆஃப்டர் த பீப்புள் லைக் யூ ஒரு பாயமும் நாதன் கொடுத்து காசை கொடுத்துக்கொண்டு அதை கொண்டு போலீஸ்ட்ட கொடுத்துக்கொண்டு அரெஸ்ட் பண்ண சொல்றீங்களா நோ ப்ராப்ளம் யூ கேன் அரெஸ்ட்மிட் அரஸ்ட் ஹூ இஸ் பைட்டிங் இன் அ சென்ஸ் லைக் மோஸ்ட் ஆஃப் த பீபிள் எங்கட தலைவரா இருக்கட்டும் எல்லாருமே இருக்கட்டும் பிள்ள வந்து அறவழி போராட்டம்ன்றதுல இருக்கிற நம்பிக்கை இருக்குல்ல அந்த டைம்ல ஆயுத வழி போராட்டத்துக்கு வந்து அவரால் ஏழும இருந்தது எப்பவுமே நாங்கள் அறவழி போராட்டத்தை பற்றி தான் சிந்திக்கணும் எங்களோட வார்த்தைகள் நாங்கள் ஜாழ்ப்பாணம் பண்றது படிச்ச சமூகம் நீங்கள் எங்கேயும் போய் நான் இருந்து வந்திருக்கேன்னு சொல்லுங்கோ அவங்க உங்களை தான் பார்ப்பாங்க சரிதானே ஒரு நாளும் குனிஞ்சு பார்க்க மாட்டாங்க நாங்கள் தமிழினம்ன்றது இன்றைக்கு நேற்றைக்கு தோன்றினோம் இல்லை ஆ நாங்கள் கீழடியில இருந்து ஆரம்பிச்ச தமிழினம் நாங்கள் எங்கள்ட்ட தமிழத்தை திருப்பியும் கொண்டு போவோம் அந்த பழைய நிலைமைக்கு எதை கனவு கண்டமோ அங்கேயோ கூட்டிகிட்டு போவோம் எல்லா அரசியல் புள்ளியலையும் ஒரு இடத்துல இணைப்போம் இப்போ நான் வார எலெக்ஷனில் இவருக்கு தான் சப்போர்ட் பண்ண போறேன்டா எனக்கு இப்போ இருக்கிற எனக்கு நம்பிக்கை இருக்கு ஐம்பத்தேழாயிரம் ஓட் விழும் ஆளாளுக்கு வந்து ரெண்டு பேருக்கு சொன்னால் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட் விழும் சரி தானே நாலு பேருக்கு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு அஞ்சு பேருக்கு சொன்னால் இப்போ கிட்டத்தட்ட மூணு லட்சம் ஓட் புலு அதில் நான் அரசியலுக்கு போகமாட்டேன் அரசியலுட் குறிக்கோள் இல்லை என்னோட என்னுடைய குளி குறிக்கோள் வந்து நான் ஒரு நிதியாக இருக்கோம் நியாயமாக இருக்கணுமெண்ட் எல்லாருக்குமே தெரியும் நான் கிளாஸில் படிக்க சண்டை படிக்கிறேன் நான் எல்லாரோடையும் அதாவது வந்து எனக்கு என்ன சொல்கிறது எங்களுக்கு கிளாஸ் எடுத்தவர் சரோட பேர் எனக்கு ஞாபகம் இல்லை ஒரு ஒரு சிங்கள சர்ரால் ஃபோம் அ டி டிஜி ஹீஸ் ஏவி ரிட்டையர்டு நேவி பாஸ் நேவியில் அப்போ சர்டு நான் ஒரு நாள் கதை கேட்குறேன் அவர் மட்டும் எங்களோட டொபேக்கோ கண்ட்ரோலுக்கு பொறுப்பாக இருக்கிற சார் பேரெல்லாம் படர்படான்னு ஞாபகம் இல்லை வயசு போயிட்டு தானே அவ எல்லாட் கிளாஸ்ல படிக்க நான் சண்டை பிடிச்சிருக்கேன் அப்போ நான் இது வந்து சிஸ்டத்தை நீ சேஞ்ச் பண்ணலாது இதுதான் ஸ்ரீலங்கன் சிஸ்டம் இப்படி தான் இருக்குமென்னு சொல்லி நான் சொன்னேன் நோ ஐ வில் டூ த டே அதை வேலை ஐ வில் டை அவங்கள் என்ன ஒரு சில பேர் என்ன ஜோக்கராக பார்த்தவே இப்படி தான் தலைவரையும் ஒரு காலத்தில் ஜோக்கராக பார்த்துருக்கேன் தலை தலைவர் தலை தலைவர் தலைவரென்ற பார்த்து சொல்கிறதுக்கே தகுதி இல்லாதால் நான் நான் வந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து ஓலவில் நைனேபி இருக்கேக்குள்ள நடேசன்னையை வந்து போய் சந்திச்சு நான் அப்பா கூட்டிக்கொண்டே சொன்னவர் மகனுக்கு நைனேபி என்று சொல்லி தலைவரை பார்க்குறதுக்கு அப்பெருக்கே ஆசையோடு இருந்தேன் நான் கனவுகள் கனவுகளாகவே போயிட்டுது நேற்று கூட டிஎஸ்எல் டாக்டர்ஸ் அசோசியேஷன் ஸ்ரீலங்காவில் சொல்லி ஒரு எங்களுடைய அசோசியேஷன் இருக்கு அதில் வந்து நான் அந்த என்னது மக்கள் என்று சொல்லி போட்டினா மீன்ஸ் மை பீப்புள் சொல்லி போட்டினா அதாவது அவ பீப்புள் சொல்லி இல்லையா என்ன மை பீப்புள் சொல்லி அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லி அப்போ அதோட நான் போட்டிருந்தேன்னா டோன்ட் புஷ் அஸ் பேக் டு தேர்ட்டி இயர்ஸ் சொல்லி அதை பிள்ளையா விளங்கின சில டாக்டர்ஸ் உண்டா சாப்பிட்டு உண்டா படைத்த சிங்கள டாக்டர்ஸ் கிளியராக கொடுத்துருக்கேன் குரூப்ல ஒருத்தரும் திருப்பி ரிப்ளை பண்ணாத மாதிரி கிளியரா கொடுத்துருக்கேன் எல்டிடிஎன் சொல்ல போறியோ எனக்கு அது பெருமிதம் உனக்கு அது வந்து இதா இருக்கும் நீ எல்டிடிஎன் என்ன கூப்பிடுறன்னு சொன்னா கூப்பிடு எனக்கு அது பெருமிதம் என்னடா நான் அங்க இருந்தான் வந்தேன் அது இந்த சௌதரம் தான்டா நாற்பத்தி நாலாயிரம் பேர் செத்தவன்டா நான் என்ன நாற்பத்தி நாலாயிரத்த ஒன்றாச்சும் என்ன போட்டுட்டு நீங்க நாற்பத்தி நாலாயிரத்த ஒன்றுன்னு சொல்லுங்களா அந்த பெருமிதம் பெருமிதம் வந்து உலகத்துல எவனுக்குமே இருக்காது அது நான் சொல்லிக் கொள்றேன் தமிழா எனக்கு அது பிரச்சனை இல்லை அப்படிப்படி அரசு பண்ண போறீங்களா வீட்டு அட்டை சொல்றோம் வாங்கோ நோ ப்ராப்ளம் வேலையை தூக்க போறீங்களா நான் ஒரு சிக்னேஷன் லெட்டர் அழித்தாரன் வேறு என்ன கரண்டை கட் பண்ண போறீங்களா தண்ணியை கட் பண்ண போறீங்களா நோ ப்ராப்ளம் கரண்டுமே தண்ணி இல்லாம செத்தால் தான் திலீபன் நான் வாழ்க்கையை திருப்பி வரலாற்றை திருப்பி கூப்பிட விரும்பலை நாங்கள் கூப்பிடுற வரலாறு உங்களுக்கு வெளிக்கும் அந்த வரலாறு உங்களுக்கும் வலிக்க கூடாது எங்களுக்கும் வலிக்க கூடாது நாங்கள் இந்த புள்ளியிலேருந்து இந்த இருந்து முன்னுக்கு போகணும்னு நான் ஆசைப்படுறேன் சிங்களவர் வந்து சரியான நல்லவங்கள் அவங்களோட அரசியல் தலைமத்துவம் வந்து தமிழரை வந்து கதைக்க விடுறது இல்லை என்னோட இதுவரைக்கும் படித்த இருபத்தி மூணு சிங்கள டாக்டர்ஸ்ல ஒரு டாக்டராவது நான் வந்து சொன்னா நான் இன்றைக்கு தூக்கு போட்டு சாப்பிட்றேன் சரி தானே அப்படித்தான் நான் உங்களோட இருந்தேன் நான் உரு கோப்பைக்குலாம் சாப்பிடணும்ன்றது அவங்களுடைய ஸ்டைல் அதை நான் கடைசி வரைக்கும் அடிபாட்ட நான் இல்ல நாங்கள் ஒண்டா தான் சாப்பிடறோம் எங்களுக்குள்ள விரிக்க படிக்க கிளாஸ்ல குரூப் குரூப்பா பிரிக்கிறது அப்படின்னு இருந்தது கலர் பிளேட் ஒன்று கொண்டு போய் அதுல உண்டா சாப்பிடுவோம் கடைசி நாள் இருபதாம் தேதி பதினெட்டாம் தேதி வந்து ரிசர்ச் கமிஷன் இருந்தது நான் ஒருத்தர் பேரும் சொல்லல அந்த டாக்டர்ஸ் அவங்களுக்கு தமிழ் தெரியாது தமிழ் தெரியாது நான் அவங்கள அவங்களை இல்ல வச்சிருக்கிற பாசம் தமிழ் பாசத்துக்கு நீரானது அதால் சொல்கிறேன் நீங்கள் ஒரு ஆள் அறிஞ்சு கொள்ளணும் அதுக்கு உங்களுக்கு கீழி பறக்கும் அதோட நான் பார்த்தேன்னா நான் லைவுக்கு வரையில எனக்கு நிறைய பேசியிருந்தேன் நீங்க எனக்கு நீங்க என்ன சகோதரம் எனக்கு அடிச்சாலும் எனக்கு பரவாயில்ல உண்மையாவே எனக்கு நேற்று முந்தினா ஒரு த்ரெட் ஒன்று இருந்தது இவ வந்து கோல ரெக்கார்ட் பண்ணினோம் அப்படி இப்படின்னு சொல்லி நான் மற்றது தலைவர சம்பந்தமா அந்த திருப்பி கிளியரா சொல்லி இருக்கிறேன் எங்களுக்கு தலைவரடா அதாலதான் நாங்க தலைவர் தலைவர் சொல்லி கொண்டிருக்கோம் நீ என்னதான் சொல்லி என்ன கொண்டு சுட்டா போல இல்ல தலைவர் இல்லையான்னு மாறி போயிடுமா ஒவ்வொரு தமிழ்னு சொல்லி சொல்லி தாண்டா சாவன் நீங்க சுழிக்கல நீங்க முழுக்க ஜாழ்பானம் ஃபுல்லா சுட்டாலும் அவங்க சொல்லி தான் சாவாங்க அதுல ஒண்ணும் செய்யலாது அதே நேரம் நேற்று திருப்பியும் நான் நிறைய கேட்டிருக்கேன் எங்களுக்கு தலைவ நீங்க என்ன அடிச்சாலும் தலைவன் சொல்லுவாங்க நாங்க கபுடு காக்கா என்று சொல்லிட்டோம்ன்னு சொன்னா உங்களுக்கு நோண்டி அதால அந்த தொப்பிக்க திறந்து ஒரு சிங்கிள் டாக்டர் ஆல் அவர் அட்மினிஸ்ட்ரேஷன் என்ற விஷயத்தை நான் படிப்பாலே அதாவது வந்து நான் அதை கையில அது டென் ஆயிரத்தி இருபத்தொராம் ஆண்டு வழக்கு போட்டு அது வந்து எங்கள் ஹெல்த் மினிஸ்டர் மினிஸ் டுவென்டூ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி வண்டியமென்ட் பத்து வருஷம் அடிப்பட்ட நாங்கள் எங்க எம்ஏஎஃப்எல் டிஏஎஸ்எல் சொல்லி ரெண்டு சாரி எம்ஏஎஃபிஎஸ்எல் ஏஎம் என்று சொல்லி ரெண்டு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் ட்ரீட் ஜூனியன் இருக்குது அது ஒரு நாளுமே ட்ரை பண்ணலாம் ட்ரெய்ட் ஜூனியன் அது வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர் அட்மினிஸ்ட்ரேட் பாதிக்கிறதுக்கு அதோட அர்ஜுன சரோட சேர்ந்து நான் தான் வேலை செய்து டாக்டர் அர்ஜுனத்ல இருந்து சார் என்னுடைய தந்தை என்று நான் இப்போ சொல்லக்கூடிய ஆள் வந்து டாக்டர் அர்ஜுன திலர்னா சார் மற்றது டாக்டர் சந்திர விஜய் சிங்க சார் அதோட என்ன பிடிக்கிற கெனவே இன்னைக்கும் நான் இவ்வ விஷயம் கதைக்கல நான் கதைக்க கூடாது பட் அது அவங்களுக்கு பாதிப்பா இருக்கும் சில நேரத்துல ஆஹ் சில விஷயம் தான் நான் அவையோட நேரவே சண்டைபிடிச்சிருக்கேன் சார் உங்களுக்கு என்ன பற்றி தெரியுது பட் வெரி சாரி நான் இது சார் உங்களுக்கு என்ன பற்றி தெரியும் தானே பட் நான் வெரி சாரி இந்த விஷயத்த கிளியர் நீங்க சொன்னா நானும் கதைப்பேன் நீங்க கதைப்பேன் வாங்க ஒரு நாளைக்கு சொட்ட போட்டு கதைப்போம் சொல்லி அப்பத்தான் நான் உண்மையாக கதைப்போம் நான் ஜதார்த்தவாதி திரும்ப சொல்கிறேன் நான் ஒரு கடவுள் இல்லை நான் பரமாத்மான படைப்பு இல்லை நானும் ஒரு சாதாரண ஜதார்த்தவாதியான மனிதன் சரிதானே அதை நீங்கள் எப்போ விளங்கி கொள்றீங்களோ அன்றைக்கு நீங்கள் என்னோட சேர்ந்து பயணிக்கலாம் எனக்கு என்ன சந்தோஷம் என்றால் எங்களோட அரசியல் புள்ளியல் எல்லாம் சாவ சேரியை பார்க்க தொடங்கிடணும் அதனால இவன் சுமந்திரன் ஐயா விக்னேஸ்வரன் ஐயா எனக்கு தெரிஞ்சு எனக்கு உண்மையாகவே அரசியல் தெரியாது நான் இந்த பேப்பர்ல பார்க்குற பேருகளை சொல்றேன் ஐயா சாணக்கியன் நீங்கள் எல்லாருமே வந்து சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் பற்றி கதை கோணம் இருந்து கால் பண்ணி சொல்றாங்க வேற சொல்லி எனக்கு இனி எனக்கு எனக்கு தெரியாது அட்மினிஸ்ட்ரேட்டராக என்ன விடுவாங்களோ தெரியாது அவங்களுக்கு தெரியும் திருப்பியும் ஒரு ஒரு மருத்துவ புரட்சியை மக்கள் புரட்சி மருத்துவ புரட்சியை சொல்லி இதால் இன்னொரு விஷயம் சொல்றேன் கணக்க டாக்டர்ஸ் வந்து இதால் பாதிக்கப்பட்டிருக்கணும் இந்த நான் எடுத்த ஒரு உண்மையாகவே இருபத்தி நாலு மாத்தியாலும் ஒர்க் பண்ணுற டாக்டர்ஸ் அது அதான் சொல்கிறது அந்த சுடைக்குள்ளே மாறிப்பட்டுட்டேன்னு சொல்லி வெரி சாரி அது என்னென்றால் சாதாரணமாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சரியும் இப்போ உதாரணத்துக்கு தமிழன் எல்லாரையுமே கெட்டவன் சிங்களவன் எல்லாரையுமே கெட்டவன் நாங்கள் பேசலாம் நாங்கள் மொழிக்கும் எங்களுடைய குணத்துக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லை அதே மாதிரி டாக்டர்ஸ் என்ற ஒரு நான் குண என்ன பேர் உதேசியில் அண்ணாட்ட இதை வடிவாக ஒரு வீடியோவாக விடுங்கோ சொல்லி எனக்கு தெரியலை அவர் நான் சொன்னது அவர் வளையல் சொன்ன சொல்லி இல்லை டாக்டர்ஸ்ன்றது கடவுளுக்கு சமம்ன்றதுல எனக்கு ஒரு மாற்றமும் இல்லை அப்படியான டாக்டர்ஸ் நான் நேரம் உங்களுக்கு கடவுளை பார்க்கணும்னு சொன்னால் ஜாழ்பான போகுது அது போய் பார்க்க வேண்டாம்

ஸ்டாஃபுக்கு நடந்த டாக்டர்ஸுக்கு நடந்த கொடுமைகள் சம்பந்தமா நாங்கள் கதைக்கிறேன்னு சொன்னால் காண்டிபன் ஜெஃப்னா ஜெஃப்னா பாஸ் அவுட் அவர் வந்து இதே கொடுத்த கஷ்டத்தால் ஒரு வோட் கொடுக்கலாம சத்தியமுத்தி சிக்கணும் ஒரு வோட் ஒரு ஓதோபீடிக் சர்ஜன் தான் யாழ்ப்பாணத்தில் தான் ஒர்க் பண்ண போகிறேன் என்று சொல்லி ஃபாரின் ட்ரைனிங் முடிச்சு போட்டு ஒரு கோல் மெடல் அவர் ஹீஸ் அ கோல்டு மெடலிஸ்ட் எடைக்கு அவர் ஓட் என்றால் ஒரு கிச்சனை ஓட்டாக மாற்றி ஒரு இன்னொரு இதோட தியேட்டராக மாற்றி ஃபுல்லாக கூப்பிட்டு அதாவது கிளினிக்கல் ஸ்பெஷலிஸ்ட்டை கூப்பிட்டு நான் ஒரு ஓதோபீடிக் சர்ஜன் ஒன்று செய்து கொடுத்துருப்பேன் ஆறு மாதம் வெயிட்டிங் லிஸ்ட் வந்து மூணு மாதமாக இருக்குது இவையில அது என்ன சொன்ன சொல்றேன்னு சொன்னா மருத்துவம்ன்றது தனிப்பட்ட மாஃபியாவை மா மாத்தினது வந்து அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கிற பிழை உதாரணத்துக்கு ஒரு ஒரு டெத் ஒன்று நடந்ததுன்னு சொன்னால் நீங்கள் அடுத்த நிமிஷமே ஒரு இம்பாஷியல் ஆக்ஷன் எடுப்பீங்கன்னு தெரிஞ்சால் டெத் நடக்காது அதாவது வந்து இப்போ உதாரணத்துக்கு இட்ஸ் நாட் அ பிளேமிங் கல்ச்சர் பட் மெடிக்கல் நெக்லிகன்ஸ் அண்ட் பிளேமிங்ன்றது டோட்டலாக வேறுபட்ட விஷயம் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டர் இதே சுத்தி விட்டு எல்லாம் கிடையாது எல்லாம் ஃபேஸ்புக் போடுறீங்க ஃபேஸ்புக் போடுறீங்க ஃபேன் கூட்டுறதுக்கா ஃபேன் கூட்டுறதுக்கான்னு சொல்லி மூன்று வருஷம் ரெண்டு கேல இருந்த வந்து இப்போ ஐம்பத்தெட்டு கே தாண்டிட்டு அவை ஏன் பாக்கினம் என்று சொன்னால் அவைக்கு வலி இருக்கிறதால பொதுமக்கள் ஏன் இதை பாக்கினம் என்று சொன்னால் வலி இருக்கு மருத்துவம் என்றது ஒரு கடவுளுக்கு சமானமான வேலை அது அவை ஏன் வந்து இந்த வீடியோ பாக்கினம் ஏன் நான் இந்த டொப்பிக் எடுக்கலாம் சப்போர்ட் பண்ணமென்னு சொன்னால் இது வந்து நிஜம் அதாவது வந்து இது ஒரு நிழல் இல்லை அந்த விஷயத்தால தான் இதால என்ன பிரச்சனை சொன்னால் உண்மையாவே கணக்க டாக்டர்ஸ் சரிதானே கிணக்க டாக்டர்ஸ் வந்து உண்மையாவது இதில் பாதிக்கப்படினா அதாவது எல்லா டாக்டர்ஸையும் நோக்கி நீங்கள் உதாரணத்துக்கு மயூரன் என்ற ஒரு டாக்டர் மயூரன் என்ற ஒரு சாக்கட புழுவுக்காண்டி டாக்டர் இந்திரோமார் என்ற ஒரு ஒரு பிணங்கல தின்ற புழுக்களுக்காண்டி டாக்டர் கமலா ஜெகு என்ற என்னன்னு சொல்றது ஒரு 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 மனிதாபிமானம் இல்லாத டோக் மனிதாபிமானம் இல்லாத இருபத்தஞ்சு நாள் விட்டுட்டோடி அப்படி ஒரு ஒரு மூன்று நாள் விட்டுட்டோடினவ இப்போ ஒரு ரெண்டு மூன்று பேரால் டாக்டர்ஸ் வந்து கெட்டவங்கள் என்றொரு எண்ணத்துக்கு போக வேண்டாம் இப்போ உதாரணத்துக்கு சும்மா சொல்றேன் எல்லா டாக்டர்ஸும் ஒரே நாளில் ஜாப ஒரு நாள் ஒரு நாள் எடுத்துக்கொள்ளுவே ஒரு நாளில் ஒரு நாள் மட்டும் ஜாப்பாணத்துல நாங்கள் வேலை செய்ய மாட்டோம்னு சொல்லி டிசைட் பண்ணிங்க ப்ரொஃபஷனல் டேமேஜ் இமேஜை வந்து டமேஜ் பண்ணுற டாக்டர் அர்ஜுனா அதில் அவரை கைது செய்யுங்கன்னு சொல்லி ஒரு நாள் வந்து எல்லா டாக்டர்ஸும் அடையாள உண்ணா அடையாள உண்ணாவிரதம் போய் வச்சு வச்சுக்கொள்ளுவாமே அடையாளம் உண்ணாவிரதும் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு அஞ்சூறு கொளவுல உழங்குச்சாங்க அதால தான் கடவுளு சொல்ற மாதிரியே மட்டமாதிரி இவ இவையோட கலர்ஸையோ இவோட காரையோ இது எல்லாம் பார்த்து அதால் தான் நாங்கள் கடவுள்னு சொல்றோம் ஏனென்றால் நீங்க ஜாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கோ இல்லாட்டி எந்த வைத்தியசாலைக்கு போனால் தெரியும் சில சில டாக்டர்ஸ் வந்து இருபத்தி நாலு மணித்தியளம் இருபத்தி நாலு மணித்தளவு வந்து டெண்டர் லட்சம் ரூபாய் காண்டி ஒர்க் பண்ணி கொண்டிருக்கணும் அந்த டெண்டர் லட்சம் ரூபா சம்பளத்தை அவ விட்டுட்டு ரிசைன் பண்ணி போட்டு பிரைவேட்ல ரிசைன் கவர்மெண்ட்டில் ரிசைன் பண்ணிட்டு பிரைவேட்ல போய் ரெண்டு நாள்ல உழைக்கலாம் அவையால் எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலும் மூடப்பட்டு எல்லாம் பிரைவேட் மயமாக்கப்பட்டு அவள் ரெண்டு நாள்ல உழைக்கலாம் அதால தான் அந்த மனிதம் அங்கையும் இருக்கு இவ நான் சொன்ன கருத்தை டாக்டர்ஸுக்கு எதிராக திருப்பு அமௌண்ட் செய்யற ஜிஎம்ஓ என்ற கோத்து தான் அதாவது வந்து டாக்டர்ஸுன்ற உரிமையில வெண்டு எடுக்கிறதுக்கு ஜிஎம்ஓயே தேவையில்லை அதாவது வந்து மென்சரை கொண்டு தான் நாங்கள் அந்த உரிமையை வேண்டு எடுக்கிறேன்னா அது அந்த டாக்டர்ஸ் மார்க்கும் பிடிக்காது சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ணுவோம் எனக்கு ஒரு சான்ஸ் ஒன்றும் கிடச்சிச்சென்றால் நான் அது சம்மந்தமாக கதைப்பேன் டாக்டர்ஸுட் பேஸிக் ஓட்டி வந்து அறுநூற்றி எண்பத்தாறு எனக்கு வார இந்த பேசிக் சாலரி வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் ரூபா இல்லை ஒரு லட்சத்தி இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபா சாவாச்சேரி பிரேஞ்ச் பிரான்ச் மேனேஜர் பிஓசிங் உங்களுக்கு பார்த்துக்கிட்டு இருந்தால் தெரியும் நான் என்ன கிட்டத்தட்ட மூன்று மாதமாக இன்னும் லோன் கட்டில நான் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து இந்த பிரச்சனையில் ஓடு தெரிஞ்சபடியால் லோன் மூன்று மாதம் கட்டிலே எனக்கு இன்னும் ஒரு ஒன் மந்த் ஆகும் நான் எப்படியாவது காசை ஆட்டியாவது கடன் வேண்டியாவது கட்டிடுறேன் நேரம் இருங்கடாப்பா அவரு வீடியோ ஒன்று போடும் மாறி மாறி கோல் அடிச்சு கொண்டிருக்காங்க சரி தானே சரி அப்ப டாக்டர்ஸ் வந்து அப்படி ஒரு இப்ப உதாரணத்துக்கு இதே தான் இதான் பிரெயின் ரெயின் நடக்கிறது காரணம் வந்து ஜிஎம்ஓஏ அது என்ன செய்யுதுன்னு சொன்னால் ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்கணும் அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்தில் அத்தப்பத்த சேரில் இருந்து இது மாற்ற வேணும் ஒரு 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 அரக்கன் தனக்கு விரும்பின மாதிரி வந்து அந்த கன்சர்டர் இங்கே போடு அப்படிலாம் செய்யலை அப்போ எனக்கு விருப்பம் பண்ணுறது காண்டி அவரை இங்கே போடு இவரை தூக்கி அங்கே கூட அவருக்கு வாழைப்பழ கூட இவருக்கு மாம்பழ கடையை கூட கொடுக்கல தே ஷுட் பி சிஸ்டம் அதாவது ஆன்லைனில் இருக்கணும் இந்த ஹாஸ்பிட்டலில் இவ்வளோ வேகன்சியும் இருக்குது இந்த ஹாஸ்பிட்டலில் இவ்வளோ வேகன்சியும் இருக்குது என்ன எனக்கு ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்கணும் அதாவது நான் ஒரு சீனியர் கன்சல்டன்ட்னு சொன்னால் ஒரு ஸ்கோர் இருக்கணும் ஜூனியர் கன்சல்டன்ட்டாக ஒரு ஸ்கோர் இருக்கணும் நான் அந்த ஸ்கோர் படி அப்ளை பண்ணணும் அது வெரி டிரான்ஸ்பரன்சியா இருக்கணும் எல்லாருக்கும் அது தெரிஞ்சிருக்கணும் அதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்யலாம் அந்த அப்ளிகேஷனுக்கு வர மாதிரி எனக்கு வேலை கிடைக்கலாம் இப்போ நான் கூட பார்த்தாலும் எனக்கு ஐலண்ட்ல நூத்தி பத்தொன்பதுல நாலாவது ரேங்க் பட் எங்களுக்கு ஒரு சிஸ்டம் இருக்குது ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் டேட்டில் அதாவது சீனி முதிர்ச்சி அடிப்படையில் தான் எங்களுக்கு வந்து கொடுக்குற ஒரு பிள்ளையான சிஸ்டம் ஒன்று வச்சிருக்கணும் அது பிள்ளையா சரியான்றது வாதம் அப்படி இருந்ததால் தான் நான் ஜாழ்ப்பாணத்துக்கு வந்து என்ன சாகச்சரியம் மாற்றக்கூடிய இருந்தது அந் அப்படி பார்க்கல நான் வயசு குறைஞ்சவன் என்ற படியாக ரேங்கில் கடைசியாக போயிட்டேன் அதாவது வந்து அந்த லிஸ்ட்டில் கடைசியாக போயிட்டேன் இதே நான் படிப்பின்படி நூற்றி பத்து பதில் நாலு சரிதானே நான் அதை கதைக்கையில் நான் அப்பவும் எங்கள்ட மதிப்புக்குரிய ஹொன்ரபிள் செக்ரட்டரி நீங்கள் வந்து கடிதங்களுக்கு சைன் பண்ணவே பயப்படுறீங்கடா உங்களுக்கு நான் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு வெடி வச்சிருக்கிறேன் காணி பரவேலை இட்ஸ் ஓகே நீங்கள் பண்ண அப்படியே சொல்லிட்டு சொல்லி சைன் பண்ணி இருக்கிறீங்களா அதுவும் ஒரு சந்தோஷமான விஷயம் நான் ஏன் சொல்கிறேன்னு சொன்னேன் நான் துணிஞ்சிட்டேன் அதாவது வந்து சாக துணிஞ்சவனுக்கு அதுக்கு பிறகு பெருப்பு என்னடா பான் என்ன விளங்கிச்சவனுக்கு நான் வந்து துணிஞ்சிட்டேன் நீ வேலையை தான் கொண்டு போகிறீங்கன்னா இப்போ இப்போ விட நான் ஐ மீன் இன்றைக்கு டுடே கூட ரிசிக்னேஷன் லெட்டரோடு தான் மினிஸ்ட்ரிக்கு போவேன் என்ன என்ன வாங்கோ கதைப்பென்ற சொல்லி வளமேசிதை அப்படித்தானே இப்படித்தானே என்னங்க அன்னியை கொண்டு போய் சுதுமலை பிரடன நடத்த கொண்டே வச்சு வாங்கோ கதை கதைப்பான் அதே சிங்கள அரசாங்கம் என்ன வாங்கோ லீவ போட்டு வாங்கோ கதைப்பம் சொல்லி நெரித்தனமா நான் லீவை போட்டு வந்தீங்க கொழம்புல இருக்கில்ல எனக்கு ஆயிரம் கோல்ஸ் ஆயிரம் இது எங்கே நிற்கிறேன் நிற்கிற இடத்த தான் நான் வீட்டையே மாத்தினான் எங்கே நிற்கிறேன்னு தெரியாமல் மாத்தினான் இப்போ நான் எனக்கு அது பரவாயில்லை நான் இப்போ ரங்கிடும் ரோட்டில் நிற்கிறேன் நான் ரங்கிட்டேன் என்பிசிஏடி எண்பத்தேழு எட்டு எங்கே வச்சும் சூடலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை வெள்ளக்காரல் பேசு எங்க வச்சும் சுடலாம் வேலை செத்தாலும் தமிழனுக்காண்டி செத்த பெருமையாக இருக்க வேண்டாம் நாலாயிரத்தி நாலாயிரம் பேர் சேர்த்துருக்காண்டா நாலாயிரத்து ஒண்டா கவுண்ட் பண்ணி கொள்ளுங்கோ எனக்கு அது சந்தோஷம் சாவஜில் நடுவில் வச்சிருக்கீங்கோ சாண முடிஞ்சவனுக்கு நீ வேலையை பறிக்க போறேன்னு சொல்லுவேன் பரவாயில்ல வேறு என்ன சொன்னீங்க எஸ்எல்எம்சியில் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறீங்கன்னு சொன்னாங்க அதுவும் பரவாயில்ல வேறு என்னடா என்ன அதாவது மூன்று நாள்ல மூன்று நாளா காப்பாத்தினவனுக்கு வந்து எஸ் எல் எம் சில கம்ப்ளைண்ட் ஈ கோட்டை பாவிக்கிறீங்க டாக்டர் குருபரன் நீங்களோட ப்ரொஃபஸர் நீங்களோட வீடியோ ஒன்று அடிச்சு விட்டுருக்கீங்க ஃபேமஸ் ஆவாரத்துக்கு வந்து அதாவது வந்து வேலை நேரத்தில் வந்து கைத்தொலை பேசியில் ஃபேஸ்புக்கில் லைவில் வரலாமே உங்களுக்கு மார்க்கெட்டிங் என்ற என்னட தெரியாது எனக்கு ஒன்றும் செய்யலாது நான் பண்ணின மார்க்கெட்டிங்கால இன்றைக்கு உலகத்தில் சாவச்சேரி வைத்தியசாலையை தெரியாத குழந்தை பிள்ளையும் இருக்காது அதுதான் எனக்கும் உங்களுக்கும் உள்ள வித்தியாசம் டாக்டர் குருவரனை